போடுறேன் போடுறேன் போடுறேன்னு எல்லாரும் சொல்றீங்க. இப்படித்தான் பாராளுமன்ற தேர்தலில் போடுறேன் போடுறேன்னு சொல்லி போட்டுங்க. கள்ளக்குறிச்சியில தொண்ணூத்தி ரெண்டு பேர்த்த போட்டுட்டாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. அம்மா, பெரியம்மா, கேட்டுக்கிட்டு நிக்கிற அக்கா, நீங்க பார்த்த வேலைதான் அக்கா, மறந்து விடாதீங்க அக்கா. இந்த மண்ணை மீக்கணுக்கா உன் பேர பிள்ளைய நினைச்சு பாருக்கா. பள்ளியில படிக்கிற இந்த குழந்தைகளோட எதிர்காலம் எங்க கையில், வேறு வழிகள்.
கேட்க போறேன் ஒரே ஒரு கேள்வி. மத்தவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க, மத்த வேட்பாளர்லாம் வருவாங்களா இல்லையான்னு கூட தெரியல நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கிட்ட. ஆனா நான் வந்து நின்னு உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், எதை வச்சுமா ஓட்டு போடுறோம் நம்ம? யாருக்காக எதுக்காக ஓட்டு போடுறோம், எதை பார்த்து நம்ம ஓட்டு போடுறோம்ன்றது மட்டும் சொல்ல முடியுமா? என்ன தகுதி வேணும்னு நினைக்கிறீங்க? இப்ப நம்ம ஊருக்கு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க. விக்கிரவாண்டிக்கு ஒரு எம்எல்ஏ இருந்தாரு, அவர் இறந்து போயிட்டாரு, சரிங்களா? அதுக்காக தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு தொகுதிக்கு தேர்தல் வந்திருக்கு. இந்த தொகுதியோட எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறோம். எதை வச்சு நம்ம ஓட்டு தேர்ந்து ஓட்டு போட போறோம் சொல்லுங்க? சொல்லுங்கம்மா, எதை வச்சு போடுவோம்? நல்லவங்களா இருக்கணும், படிச்சவங்களா இருக்கணும், நேர்மையானவங்களா இருக்கணும், சொன்னதை செய்யறவங்களா இருக்கணும். இதுதானம்மா தேவை. தைரியமானவங்களா இருக்கணும். ஏன்னா அங்க சட்டமன்றத்திற்கு அனுப்புறோம் இல்லையா, சென்னைக்கு போய் சட்டமன்றத்துல உட்காந்து தானே நம்மளுடைய பிரச்சனையை பேச போறாங்க. அங்க போய் தைரியமா பேசணும். இந்த அஞ்சு விஷயத்தை தவிர வேற எதை பார்த்து நீங்க இத்தனை வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க? இது அஞ்சுல ஏதாவது ஒன்னாவது இருக்காமா நம்ம இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்க கிட்டலாம்? நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க இந்த உதயசூரியன்லயும் ரெட்டையிலையும், தெரியுங்களா? நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் வந்து பண்ணாதத இப்ப நீங்க காசு வாங்கிட்டு, ஒருவேளை நீங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா உதயசூரியன்ல இருந்து ஒருத்தர் போவார்ல, அவர் போய் என்ன பண்ணுவாரு? அந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் போ பண்ணாதது ஏமா அந்த நூத்தி அறுபதா ஒரு ஆள் போய் பண்ணிருவாருன்னு நினைக்கிறீங்க? இதை விட அறியாம ஏதாவது இருக்கா சொல்லுங்க? இதை விட அறியாம ஏதாவது இருக்கா? இல்ல இதுக்கு முன்னாடி இருந்தவர் என்ன பண்ணிருக்காரு? இந்த சாலை எப்படிமா இருக்கு? எனக்கே கஷ்டமா இருக்கு, வர முடியல. இப்படிப்பட்ட மக்களை வந்து இந்த சாலையில நடக்க விட்டுருக்காங்களேன்னு மனசு கஷ்டப்படுது, வேதனைப்படுது. இந்த பிள்ளைங்க எல்லாம் நாளைக்கு வளர்ந்து நல்ல சாலையில நடக்கணுமா இல்லையா? நல்ல குடிநீர் குடிக்கணுமா இல்லையா? நல்ல காத்தை சுவாசிக்கணும். மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்களேம்மா, ரோடு போடுறேன் விரிவு பண்றேன்னு மரத்தை வெட்டுறாங்க. நிறைய துறைமுகம் கட்டுறேன் அதை கட்டுறேன்னு மலையை வெட்டுறாங்க. மணல் அள்ளி வித்துக்கிட்டு இருக்காங்க. செம்மண் புகழ் தான் நம்முடைய அமைச்சர், விழுப்புரத்துல இருக்க அமைச்சருக்கு பட்ட பேரே செம்மண் புகழ். ஏன்னா அவர் செம்மண்ணை கடத்தி தான் கேஸ் வாங்கி ஜெயிலுக்கு போயிருக்காரு, போக போறாரு. இப்ப ஜாமீன்ல எலெக்ஷனுக்காக வெளியில வந்திருக்காரு. காசு செலவு பண்ணும் இல்லையா, அதுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி ஊழல். சரி, இப்ப நான் சொன்ன தகுதியெல்லாம் விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்களோட தகுதியெல்லாம் நான் சொல்லவா?
பெரிய அரசியல் வாரிசா இருப்பாங்க, பரம்பரை பரம்பரையா அரசியல் பண்ணவங்களா இருப்பாங்க. கோடி கோடியா கோடி கோடியா ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து வச்சவங்களா இருப்பாங்க. குற்ற பின்னணி உடையவங்களா இருப்பாங்க. குற்ற பின்னணினா புரியுதாமா? கேஸ் வாங்கினவங்களா இருப்பாங்க. ஆயிரத்தி எட்டு கேஸ் இருக்கும் அவங்க மேல. அதுவும் இல்லாம நேர்மை இல்லாதவங்களா இருப்பாங்க. யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி ஆளுக்கு தான் இத்தனை வருஷமா நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். நான் சொன்ன தகுதியில ஏதாவது ஒண்ணு இருக்கா சொல்லுங்க. ஏமா சிந்திக்க மாட்டோம்? நமக்காக ஓட்டு போட்டுக்கிட்டது நம்ம காலம் முடிஞ்சிருச்சுமா. மாற்றம் வரணும். பரம்பரை பரம்பரையா போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒண்ணும் நம்ம சொந்தக்காரங்களையும் நம்ப முடியலையேம்மா. இப்பெல்லாம் பெத்த புள்ள கூட வளர்ந்து நின்னுச்சுன்னா, ஏதாவது காசு பணம் கையில வந்துச்சுன்னா நம்மள எப்படி பேசுது? எல்லா பிள்ளைங்களையும் நான் சொல்லல, சொந்தக்காரங்க மதிக்கிறாங்களா? சித்தப்பா பெரியப்பா அவங்களையே நம்ப முடியலையே. நீங்க கண்ணுக்கு தெரியாதவங்க யாரோ ஒருத்தவங்க எங்க அப்பா போட்டா என் தாத்தா இந்த இந்த கட்சியில ஓட்டு போட்டான்றதுக்காக திரும்ப திரும்ப அந்த கட்சிக்கே ஓட்டு போடுறீங்களேம்மா. நமக்காக வாழறத விட்டுருங்க, முடிஞ்சிச்சு. நம்ம எப்படியோ வாழ்ந்து தொலைச்சிட்டோம் இந்த ஆட்சியில, நம்ம தலையெழுத்துன்னு கூட விட்டுருங்க. ஆனா அந்த கை குழந்தை எப்படி இருக்கு பாருங்க, அது முகத்தை பாருங்க, அது வாழணும் இல்லையா? உங்க எல்லார் வீட்லயும் பேரன் பேத்திங்க இருப்பாங்க, அக்கா பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களாமா? அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையெல்லாம் நம்ம ஏன் சிந்திச்சு பாக்குறது இல்ல? சுயநலமாவே எத்தனை வருஷமா இருக்கலாம்னு நினைக்கிறீங்கம்மா? ஒரு கேள்வி பதில தான் சொல்லுங்களேன். நாங்களும் பதிமூணு வருஷமா வந்து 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 கத்திக்கிட்டு இருக்கோம், வாய்ப்பை கேக்குறோம். ஆனா நீங்க கொடுத்த பாடு இல்ல. எங்க இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அதிகாரம் கூட வந்தது இல்ல. அப்படி இல்லாத போதே நாங்க போராட்டம் பண்ணி ஐநூறு டாஸ்மார்க் மூடி இருக்கோம். நம்புறீங்களா? ஐநூறு டாஸ்மார்க் மூடி இருக்கிறோம். மது கடையெல்லாம் மூடி தொலைச்சிருவோம்மா. அந்த கருமாத்திரத்தெல்லாம் ஒழிச்சிருவேன். ஓட்டு போடுங்க. நான் இது வரைக்கும் இந்த கட்சி நாம் தமிழர் கட்சியில இருந்து யாரையும் நீங்க தேர்ந்தெடுத்தது இல்ல. அதனால எங்களை பார்த்து கேள்வி கேட்க முடியாதுமா. ஏன்னா நாங்க வந்ததே இல்லை இல்லையா? ஒரு தடவை ஓட்டை போட்டுட்டு திரும்பவும் வருவோம் பாத்தீங்களா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் வருவோம் பாத்தீங்களா, அப்ப கேள்வி கேட்கலாம் நீங்க, ஏன் சொன்னதை செய்யல. ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன், சொன்னதை உறுதியா செய்வேன். இந்த டாஸ்மாக்க மூடுறதுக்காகவாது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டு ஆம்பளைங்க நிக்கிறாங்க, ரெண்டு ஆண்கள் நிக்கிறாங்க, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் நிக்குது. அந்த பொம்பளை புள்ள தான் பெண்களுக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு தட்டி கேட்க முடியும். ஒரு வாய்ப்பு தரீங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க, நல்லது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. என்ன முடியுமா உங்களுக்கு? ஒரு வாய்ப்பு கொடுங்க சரியா? கை விட்டுறக்கூடாது. இத்தனை வருஷமா திரும்பி பார்க்கல எங்களை. இந்த ஒரு தடவை ஒரு எம்எல்ஏக்காகவாது எங்க மேல கொஞ்சம் கருணை காட்டி திரும்பி பார்த்து ஓட்டு போட. இவ்வளோலாம் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து காசெல்லாம் கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கி வச்சுக்கோங்க, வாங்காதீங்கன்னு சொல்லல. நம்மகிட்ட இருந்த வரி பணம் கொள்ளடிச்ச காசு தான், அதை வாங்கி வச்சுக்கிட்டு மனசெல்லாம் ஒன்னும் கஷ்டப்பட தேவையில்லை. ஐயோ இங்க வாங்கிட்டு இங்க ஓட்டு போடுறோமேன்னு. அவங்க இதெல்லாம் நல்லது பண்ணி தரேன்னு நம்மளை ஏமாத்தும் போது அந்த மனசு வலிக்கலையா? உங்க மனசு ஏன் வலிக்குது?
ஒரு தடவை அவங்களுக்கு ஏமாத்து ஏமாத்தினாதான் அவங்களுக்கு புரியும், ஓ இனிமே காசு கொடுத்தா இந்த மக்கள் ஏமாற மாட்டாங்க, நல்லது பண்ணாதான்டா ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும்.
எங்க எங்கம்மா கிளம்பி இருக்கீங்க?
அதுக்காகவாது என்ன பண்றீங்க, ஒரு தடவை காசு வாங்கி வச்சுக்கோங்க.
எங்க போறீங்க?
இங்க பாருங்க, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ஐநூறு இல்ல ஐயாயிரம் கொடுப்பாங்க. ஏன்னா இது இடைத்தேர்தல், மூக்குத்திலாம் லட்டுல குடுக்குறாங்களாம், பத்திரமா வாங்கி வச்சுக்கிக்கோங்க, வேற மூக்குத்தி மாத்திக்கோங்க. சரியா? வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஓட்டு மைக்ல போடுங்க.
சும்மா கொஞ்சம் ஒண்ணு ரெண்டு மூணு கொடுமா.
ஊரை எப்படி மாத்தி காட்டுறேன்றது மட்டும் பாருங்க, சரியா? வரமா எல்லாருக்கும் சொல்லுங்க, கொஞ்சம் ஊர் முழுக்க சொல்லுங்கம்மா.
வாங்க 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 வாங்க
ஏன்னா எங்களால
வாங்க.
ரோட்டா பஸ் பஸ்
ஆ ஆ எல்லாத்தையும் பண்றேம்மா.
எல்லாம் பெரிய ஊரு பெரிய ஊரு நான் செய்யறேன். நீ முதல்ல பிராந்தி கடையை மூடு,
தங்கச்சி வா வா வா.
ஆ மூடிடுறேன் மூடிடுறேன்.
அதை மூடு.
எங்களை ஒரு முறை தேர்ந்தெடுங்க, கொடுங்க வாய்ப்பு, கண்டிப்பா மூடுவாங்க.
ஊருக்குள்ள வேற யாராவது இருந்தாலும் சொல்றீங்களா? கொசப்பாளையம் நானு, கொசப்பாளையம், டி கொசப்பாளையம், பெரியசாமி பேத்தி கொசப்பாளையத்துல.
கொசமா பொண்ணு டாக்டர் புள்ள
எல்லாம் அரி அது சூரப்பட்டுல கக்கனூர்ல உள்ள அந்த கோசம் அன்னியூர் அன்னியூர் அன்னியூர்.
உங்க ஊர் பாப்பாதான் கொசப்பாளையம் தான். அங்க மல்லாட்டெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்க, உறுதி கொடுத்துட்டாங்க ஓட்டு போடுறோன்னு. ஏன்னா நான் என்ன தெரியுமா சொன்னேன், இந்த விக்கிரவாண்டி முழுக்க டாஸ்மார்க் மூடி காட்டுறேன்னு சொன்னேன், சரிங்களா? அதனால எனக்கு மல்லாட்டை கொடுத்து உனக்கு தாம்மா ஓட்டுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
என்ன பொருள் கொடுத்துக்கிறாங்க அப்புறம் என்ன மல்லாட்டை கொடுத்து கொடுத்துக்கிறாங்களா?
ம் ஆமா, சரிங்களா பாட்டி? ஒரு வாய்ப்பு தாங்க. இங்க பாருங்க, பச்சை துண்டு போட்டிருக்கிறவங்க எல்லாம் விவசாயிகள் தான். உங்களை மாதிரி தான் நாங்க. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? உங்க வீட்டு புள்ள மாதிரி தானே தெரியுது, பக்கத்து வீட்டு புள்ள மாதிரி தானே தெரியுது. மாதிரி இல்ல, கொசப்பாளையம் தான் நானு, சரிங்களா? இந்த அனந்தபுரம் கொசப்பாளையம் இருக்குல்ல, அன்னியூர் பக்கத்துல, அந்த கொசப்பாளையத்து பொண்ணு தான்.
அன்னியூர் அன்னியூர் பக்கத்துல
ஒரு வாய்ப்பு தாங்க. ரெண்டு ஆண்கள் நிக்கிறாங்கம்மா, ஒரே ஒரு பெண் புள்ள தான். அந்த பெண்ணுக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்களேன். பெண்களே பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கலன்னா நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஒருத்தவங்களை அனுப்பி பாருங்க, நேர்மையானவங்களை அனுப்பி பாருங்க, என்ன பண்றாங்கன்றது அப்பதானே தெரியும். காசு வாங்கி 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 நம்ம ஓட்டு போடுறதாலதான் இந்த சாலை இப்படி இருக்கு, இந்த மது கடைகள்லாம் திறந்து டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்காங்க. பஸ் இருக்காமா இந்த ஊருக்கு? சொல்லுங்க. பஸ் விடாம இத்தனை வருஷமா என்ன பண்ணாரு?
வந்துச்சு நிறுத்திட்டாங்க.
ஆஹ் அதுதான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி இருந்த எம்எல்ஏவும் செய்ய மாட்டாரு.
வரும், ஆனா வராது.
நீங்க அதே கட்சியில இந்த உதயசூரியன்ல இருந்து திரும்ப ஒரு எம்எல்ஏ வந்தாலும் செய்ய போறது இல்ல.
ஒரு பத்து தான் ஒரு கேள்வி போய் டயர் விழுந்துருச்சு, தலை
அவர் செய்யாத இவர் என்ன செஞ்சிருவாரு?
நீங்க கவலைப்படாதீங்க, அது எல்லாத்தையும் தங்கச்சி சரி பண்ணி தரோம்.
அறுபத்தஞ்சு பேர் இறந்துருக்காங்க கள்ளக்குறிச்சியில.
ஆமா பாத்துங்க.
சாராயம் குடிச்சு.
ஆ
ஆமா ஆமா ஆமா
சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா?
யாருக்கும் தெரியாம நடந்திருக்கு அதெல்லாம்.
மைக்கு சின்னத்துல ஓட்டு போடணும். படிக்கிறீங்களா? எந்த காலேஜ்ல?
இப்படியே போனா எங்க போய் முடியும் தெரியாது.
சரி சரி, தெரிஞ்சவங்க
அது என்ன ஒரு தெரியல.
வாங்க வாங்க போலாம்.
எல்லார்ட்டையும் சொல்லுங்க, சரிங்களா?
அது அம்மா பணம் கட்ட
ரெண்டாவது இடத்துல இருக்குமா மைக் சின்னம்? கொஞ்சம் படிச்சு பாருங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்க, நாங்க என்னென்ன பண்றோம்னு
போட்டு போடலாமா? அம்மா அம்மா ஆன்லைன்
ஆனா ஒரு குடும்பத்துல நாலு பேர் அஞ்சு பேர் சேர்த்தா என்ன பண்றது?
பாருங்க, உங்களுக்காக ஓட்டு போடாதீங்க, இந்த பிள்ளைக்காக ஓட்டு போடணும், சரியா?
சாராய கடையை மூட மாட்டாங்கன்னு தான் நாங்க பொம்பளை பிள்ளைய நிறுத்திருக்கிறோம்.
அது நல்லா இருக்கணுமா இல்லையா?
நான் குடிக்க மாட்டேம்மா, சத்தியமா குடிக்க மாட்டேன்.
இருக்கணும் தானே? இப்ப மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க எல்லாருமே.
சத்தியமா.
நீங்க குடிங்கன்னா நீங்க ஒரு பத்து பேர் உக்காந்தீங்கன்னா நாங்க ஒரு நூறு பேர் ரோட்ல உக்காந்து கூட அதை நிறுத்தலாம். யார் நிறுத்துறாங்க?
சீக்கிரம் போப்பா.